தலைவன் சி மூணு பேர் இருக்கீங்க. யாராவது ஒருத்தவர் உங்களுடைய தலைவிக்கு வந்து ஏதாவது ஒரு பனிஷ்மெண்ட் இல்ல ஏதாவது ஒரு டாஸ்க் அந்த மாதிரி ஏதாவது கொடுக்கலாம். ஃபர்ஸ்ட் அது யாருன்னு டிசைட் பண்ணிக்கங்க. அந்த தைரியமான கணவன் யார்?
இங்க இருக்கலே தைரியமான ஆம்பளை எங்க அண்ணன் தான்.
நினைச்சேன்.
எங்க அண்ணன் கொடுப்பாரு பனிஷ்மெண்ட்.
அண்ணே
பனிஷ்மெண்ட் குணா என்ன பண்ண
என்ன பண்ண வைக்கலாம்?
இங்க நான் கொடுத்துருவாங்க.
ஆ.
அப்புறமா இதே பனிஷ்மெண்ட் எனக்கு வீட்டுல கொடுத்தாங்க.
அதான் டிவில வராதுல, இதானே வரும். கெத்தா இருக்கனே.
அந்த பயம் இருக்கட்டும், வீட்டுக்கு வரணும், ஞாபகம் வச்சுக்க.
இப்படி சொன்ன காட்டும் உங்களுக்கு பனிஷ்மெண்ட்.
கோபத்தை ஏத்துற. உள்ள கமான். விடாத விடாத விடாத.
சாந்தி சாந்தி.
என்ன பனிஷ்மெண்ட்?
பனிஷ்மெண்டா?
பாட வைக்கிறது, ஆட வைக்கிறது, இல்ல உங்களுக்கு ஏதாவது?
இல்ல இல்ல, அதெல்லாம் தான் இப்ப பார்த்தோமே.
நல்லா இல்ல.